ரஞ்சிதாவோட அப்பா இருந்துகிட்டு இப்போ எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட புட்டு புட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரஞ்சிதாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா பல நாள் கனவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு, ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா நம்ம விஜய் கிட்ட எல்லாருமே எத்தனை பேர் சொன்னாலும் ரஞ்சிதாவை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இப்படி ஒரு முடிவை நம்ம விஜய் எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரஞ்சிதாவோட அப்பா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சரி ஓகே, எல்லாமே நல்லது தான் நடந்துட்டு இருக்கு, இனிமே நமக்கு பிரச்சனையே கிடையாது, ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா விஜயை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கட்டும் வெண்பா எல்லாருமே அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில இந்த ரஞ்சிதாவோட சுயரூபம் தெரிஞ்சு அவங்க அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல போறாங்க. அதாவது மல்லி இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதுக்கான காரணமே இந்த ரஞ்சிதா தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்றதுல அந்த அதாவது என் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாது. என்னதான் இருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் நம்ம விஜய் பயங்கர அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் நம்ம ரஞ்சிதா கூட நடக்கிற இந்த கல்யாணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அவர் பாட்டுக்கு அவர் போக்குல போயிட்டு இருந்தாங்க. அதாவது ரஞ்சிதாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, வேற வழி கிடையாது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா வேணும் அப்படின்னா சரி, வெண்பா நம்ம கூட இருக்கணும்னாலும் சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு வேற வழியே இல்லாமல் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த ரஞ்சிதா அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து உபயோகப்படுத்திக்கிட்டாளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதாவது இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேலே தான் இந்த ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வந்து வெறுப்பு ஏறிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்துடக்கூடாதான். ஆனால் அவங்க ஒன்று நினைச்சா இங்கே வந்து வேற நடக்கிற மாதிரி இப்போ ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியும் வந்துட்டு நம்ம மல்லியை தீர்த்து கட்டுறதுக்காக பிளான் பண்றாங்க. ஏன்னா அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கோவத்தில் இருக்காங்க அந்த ராஜேஸ்வரி. ஆனால் எதுக்காக இப்போ கொல்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் வச்சு அந்த பூக்கார அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய் தண்டம் கட்ட வச்சாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால தான். அதாவது 5000 ரூபாய்க்கு நம்ம மல்லியோட உயிரியை வந்து பார்த்தீங்கன்னா போக வைக்கிறதுக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் அவங்க அப்பாவுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது ரஞ்சிதாவும் அவங்க ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்திருக்காங்க. அவ்வளோதான், மல்லியோட கதை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இந்த உலகத்துல நமக்கு எதிரியா இருக்கவே மாட்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஒரு டைம்ல தான் அவங்க அப்பா பார்த்துட்டு நேராக போய் விஜய் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்றது மட்டும் இல்லாம, நீ வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை கல்யாணம் பண்ணிக்கிறியோ இல்லை வேற யாராச்சும் கல்யாணம் பண்ணிக்கிறியோ, ஆனா என் பொண்ணு ரஞ்சிதாவை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீ கல்யாணம் பண்ணவே கூடாது விஜய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஜய் கிட்ட எல்லாத்தையுமே எடுத்து சொல்றது மட்டும் இல்லாம, மல்லி இப்போ ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருக்கா. அவ விஷத்தை குடிச்சதா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் பயங்கர அதிர்ச்சியோடு இருக்கிறது மட்டும் இல்லாம, அதே மாதிரி நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.